ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ஒரு சிறுகீரையை வச்சு ஒரு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமையல் வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சிறுகீரையை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது இந்த கீரை இப்போ சாப்பிட்றது. இந்த கீரையை எப்படி பொரியல் பண்ணுறோம்னா, ஒரு கட்டு கீரை எடுத்துக்கிட்டேன். நைஸாக அரிஞ்சு போட்டுக்கிட்டு தண்ணியில் போட்டுக்கணும். நல்ல மண் இருக்கும் அந்த கீரை. 4-5 டைம் அலசிக்கணும். இதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, பட்டை மிளகா. இப்போ நல்லா கீரையை அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த கீரையில் வந்து இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நிறையா உரித்து போடுங்க, சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இதில் போட்டு உரித்த பூண்டு ரெண்டு தட்டி தட்டி போட்டுட்டு, உரித்த பூண்டு ரெண்டு தட்டி போட்டுட்டு அந்த பச்சை மிளகாவை இதில் போட்டு நல்லா வேக வைக்கணும். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு நல்லா இடித்து போட்டிருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. தண்ணி அந்த சாறு தேவைங்கிறவங்க தண்ணி ரொம்ப வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கணும். முதல்ல நல்லா உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். வெந்துகிட்ருக்கு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு நல்லா இறக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும். தாளிக்க வேண்டிய பொருள் என்னென்னு சொல்கிறேன். தாளித்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா கீரை வெந்துருச்சு. எனக்கு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு அது சரியாக நல்லா காமிக்க முடியல. நல்லா கீரை வெந்துருச்சு. இந்த கீரையில் இப்போ தேங்காய் போட்டு நல்லா சுருள சுருள வேக வைக்கணும். தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டு நல்லா கிண்டணும். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதை தட்டி வச்ச பூண்டை போடணும். 2 பட்டை மிளகாவும் போட்டு நல்லா கிண்டிட்டு அந்த வேக வச்ச கீரையை தூக்கி இதில் கொட்டி கிண்ட வேண்டியதுதான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தாளித்து அதில் தூக்கி கீரையை கொட்டியாச்சு. கீரையை கொட்டி நல்லா கிண்டிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல, யாரையும் நினச்சிக்காதீங்க, சாரி. தெளிவாக போடுறோம் நாளைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ. வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தர வேண்டிய கீரை. இதை நல்லா சாப்பிட்டுங்க, நல்லா உடம்புல சேர்த்துங்க. நல்ல சூப்பரான கீரை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.